ஆகஸ்ட் 14ஆம் தேதி முதல் இளநிலை மருத்துவ படிப்பிற்கான கலந்தாய்வு தொடங்கும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ரேவதி இணைப்பில் இணைக்கிறார். ரேவதி, ஆகஸ்ட் 14ஆம் தேதியிலிருந்து இளங்கலை மருத்துவ படிப்பிற்கான கலந்தாய்வு தொடங்கும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
MBBS, MDS போன்ற மருத்துவ படிப்புகளுக்கு சேர்வதற்காக தேசிய தேர்வு முகமை தரப்பிலிருந்து நீட் தேர்வு நடத்தப்பட்டு அதற்காக தரவரிசை பட்டியலும் வெளியிடப்பட்டு அதன் மூலம் கலந்தாய்வும் நடத்தப்பட்டு மருத்துவ படிப்புகளுக்கான இந்த சேர்க்கை நடைபெறும். இந்த ஆண்டை பொறுத்தவரை இந்த நீட் தேர்வு முடிவுகளில் பல சர்ச்சைகள் எழுந்திருக்கின்றன. இதற்காக உச்சநீதிமன்றத்தில் வழக்குகள் தொடரப்பட்டு அதற்கு தீர்ப்புகள் வந்த பின்னர் மறு தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கின்றன. அதனைத் தொடர்ந்து தற்பொழுது இந்த கலந்தாய்வு தொடர்பான அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. அகில இந்திய ஒதுக்கீடு இடங்களுக்காக இருக்கக்கூடிய இந்த இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான முதற்கட்ட கலந்தாய்வு வரும் ஆகஸ்ட் 14ஆம் தேதி தொடங்குவதாகவும், அது மட்டுமின்றி இந்த முதற்கட்ட கலந்தாய்வில் இடம்பெற்றவர்கள் ஆகஸ்ட் 29ஆம் தேதிக்குள் கல்லூரியில் சேர வேண்டும் என்று அறிவிப்பும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான இரண்டாம் கட்ட கலந்தாய்வு செப்டம்பர் 5ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரையும், மூன்றாம் கட்ட கலந்தாய்வு செப்டம்பர் 26ஆம் தேதி முதல் அக்டோபர் 5ஆம் தேதி வரையும் நடைபெறும் என்று இந்த கலந்தாய்வு குழு தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில் மாநில ஒதுக்கீட்டு இடங்களுக்கான இந்த கலந்தாய்வு அக்டோபர் 21ஆம் தேதி தொடங்குவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மாநில ஒதுக்கீட்டு இடங்களுக்கான இரண்டாம் கட்ட சுற்று கலந்தாய்வு செப்டம்பர் 11ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரையும், மாநில ஒதுக்கீட்டு இடங்களுக்கான கலந்தாய்வு இடம்பெற்றவர்கள் செப்டம்பர் 5ஆம் தேதிக்குள் கல்லூரியில் சேர வேண்டும் என்றும் இந்த மருத்துவ கலந்தாய்வு குழு தரப்பில் அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த மருத்துவ படிப்புகளுக்காக தேர்வில் பல சர்ச்சைகள் எழுந்திருக்கக்கூடிய இந்த நிலையில் பல்வேறு கட்ட நடவடிக்கைகளுக்கு பின்னராக இந்த கலந்தாய்வு தேதி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து அடுத்த கட்டமாக மருத்துவக் கல்லூரிகளில் மாணவர்கள் சேர்க்கையானது இந்த கலந்தாய்வு முடிவுக்கு பிறகு நடைபெற்று கல்லூரிகள் திறக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
மருத்துவ படிப்பு கலந்தாய்வு குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரேவதி.